இடஒதுக்கீடு என்பது இங்கே இயற்கை கொடுத்த வரமல்ல, உங்கள் 21 உயிர்களை உரமாய் தந்துதானே வந்தது. இடஒதுக்கீடு என்பது இங்கே இயற்கை கொடுத்த வரமல்ல, உங்கள் 21 உயிர்களை உரமாய் தந்துதானே வந்தது. வன்னியர் மட்டும் வாழ்ந்திடகல்ல, அனைவருக்கும் பயன் தருவது. 108 ஜாதியை உயர்த்த உயிரினை தந்த போரிது. எல்லா பதவியும் எல்லா சாதிக்கும் நீங்கள் வரமாய் தந்தது. ஐயா ஏற்றிய விளக்கின் வெளிச்சத்தில் தானே சமதர்மம் இங்கே பிறந்தது. இதயமுள்ளவர் இருக்கின்ற வரைக்கும் உங்கள் தியாகம் அழியாது. இமயம் நிமிர்ந்து நிற்கின்ற வரைக்கும் உங்கள் பெயரும் மறையாது. இமயம் நிமிர்ந்து நிற்கின்ற வரைக்கும் உங்கள் பெயரும் மறையாது. இடஒதுக்கீடு என்பது இங்கே இயற்கை கொடுத்த வரமல்ல, உங்கள் 21 உயிர்களை உரமாய் தந்துதானே வந்தது.
இடஒதுக்கீடு என்பது இங்கே இயற்கை கொடுத்த வரமல்ல, உங்கள் 21 உயிர்களை உரமாய் தந்துதானே வந்தது. வன்னியர் மட்டும் வாழ்ந்திடகல்ல, அனைவருக்கும் பயன் தருவது. 108 ஜாதியை உயர்த்த உயிரினை தந்த போரிது. எல்லா பதவியும் எல்லா சாதிக்கும் நீங்கள் வரமாய் தந்தது. ஐயா ஏற்றிய விளக்கின் வெளிச்சத்தில் தானே சமதர்மம் இங்கே பிறந்தது. இதயமுள்ளவர் இருக்கின்ற வரைக்கும் உங்கள் தியாகம் அழியாது. இமயம் நிமிர்ந்து நிற்கின்ற வரைக்கும் உங்கள் பெயரும் மறையாது. கண்ணியம் மிகுந்த ஐயாவின் கருவிழி அசைந்து வருகின்ற பாதையில் உடல் பொருள் சொந்த உயிரையும் தந்தது வன்னியர் குலத்தின் வீரர்களே. கண்ணியம் மிகுந்த ஐயாவின் கருவிழி அசைந்து வருகின்ற பாதையில் உடல் பொருள் சொந்த உயிரையும் தந்தது வன்னியர் குலத்தின் வீரர்களே. 3% மட்டுமே ஒதுக்கி முழுவதும் சுரண்டிய கூட்டத்தில் முதுகு எலும்பை உடைத்து எறிந்தது வன்னியர் குலத்தின் வீரர்களே. தன்மானம் காத்த தமிழ் மானம் காத்த உங்கள் தியாகம் பெரியது. அந்த தியாகம் தானே வன்னிய மக்களை நாடாளும் படியாய் செய்தது. இதயமுள்ளவர் இருக்கின்ற வரைக்கும் உங்கள் தியாகம் அழியாது. இமயம் நிமிர்ந்து நிற்கின்ற வரைக்கும் உங்கள் பெயரும் மறையாது. எங்கள் தளபதி மாவீரன் ஜெயகுரு சீரிய தலைமையில் அணி திரள்வோம். இன்றும் என்றும் ஐயாவின் சொல்லை கேட்டு அவர் வழி நடந்திடுவோம்.
எங்கள் தளபதி மாவீரன் ஜேகுரு சீரிய தலைமையில் அணி திரள்வோம். இன்றும் என்றும் ஐயாவின் சொல்லை கேட்டு அவர் வழி நடந்திடுவோம். தடுத்தே வைத்த நியாயத்தை இன்றே அரியணை ஏற்ற சூளுரைப்போம். ஒடுக்கி வைத்த மக்களை உயர்த்த உங்களைப் போலவே உயிர் தருவோம். விடுதலைக்கெதிராக எவர் வரினும் அவர் தடைகளை தகர்த்து முன்னேறுவோம்.
ஒரத்தூர் ஜெகநாதன் ஆகியோருடைய குடும்பத்திலே மலரை மறைத்து பூத்தூவி மலரஞ்சலி செலுத்தி வீர வணக்கம் செலுத்துகிறார் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் Ramadoss அவர்கள்.
வீர வணக்கம் செய்து வன்னியர் விடியலை தேடி போரிடுவோம்.
கயத்தூர் முனியன், கயத்தூர் முத்து, கயத்தூர் தாண்டவராயன், முண்டியம்பாக்கம் சிங்காரவேலு, ஒரத்தூர் ஜெகநாதன் ஆகியோருக்கு வீர வணக்கம் செலுத்துகிறார். மலர் தூவி வீர வணக்கம் செலுத்துகிறார். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். இடப்பங்கீட்டு போராட்டத்தில் இன்னும் நீத்த தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம். கயத்தூர் முனியனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம். கயத்தூர் முத்துவிற்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம். கயத்தூர் தாண்டவராயனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம். முண்டியம்பாக்கம் சிங்காரவேலுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம். ஒரத்தூர் ஜஹானுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம். இடப்பங்கீட்டு போராட்டத்தில் இன்னும் இணைத்த தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம் செய்கின்றோம். தியாகிகளுடைய குடும்பத்திற்கு நிதி உதவி வழங்கி ஆறுதல் கூறுகிறார் நமது அன்பு தலைவர் அவர்கள். கயத்தூருடைய முத்து முனியனா, கயத்தூர் முனியன், கயத்தூர் முனியன் அவர்களுடைய குடும்பத்திற்கு, கயத்தூர் முனியன் அவர்களுடைய குடும்பத்திற்கு Anbumani Ramadoss அவர்கள் நிதி உதவி வழங்கி ஆறுதல் கூறுகிறார். கயத்தூர் முனியன் தியாகி கயத்தூர் முனியன் அவருடைய குடும்பத்திற்கு நிதியுதவி வழங்கி ஆறுதல் கூறுகிறார் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் நமது அன்பு தலைவர் Anbumani Ramadoss அவர்கள். கயத்தூர் இருப்பா இருப்பா இருப்பா. கயத்தூர் முனியன் அவர்கள் குடும்பத்துக்கு நிதி வழங்கி ஆறுதல் கூறுகிறார் நமது அன்பு தலைவர் அவர்கள். இப்படியே வந்துருங்கம்மா. இப்ப அவங்களுக்கு வழி விடுங்கப்பா, கொஞ்சம் அவங்களுக்கு வழி விடுங்க. கயத்தூர் முத்து அவர்களுடைய குடும்பத்துக்கு வீர தியாகி கயத்தூர் முத்து தம்பி கயத்தூர் முத்து குடும்பத்துக்கு நிதி உதவி வழங்கி ஆறுதல் கூறுகிறார் நமது அன்பு தலைவர் அவர்கள். கயத்தூர் முத்து அவர்களுடைய குடும்பத்திற்கு தம்பி கயத்தூர் முத்து அவருடைய குடும்பத்துக்கு நிதி உதவி வழங்கி Anbumani Ramadoss அவர்கள் ஆறுதல் கூறுகிறார். கயத்தூர் தாண்டவராயன் அவர்களுடைய குடும்பத்திற்கு நிதி உதவி வழங்கி ஆறுதல் கூறுகிறார் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் நமது அன்பு தலைவர் Anbumani Ramadoss அவர்கள். தாண்டவராயன் அவருடைய குடும்பத்துக்கு நிதி உதவி வழங்கி ஆறுதல் கூறுகிறார். ஒரத்தூர் ஜெகநாதன் வீரத்தியாகி ஒரத்தூர் ஜெகநாதன் அவர்களுடைய குடும்பத்திற்கு ஒரத்தூர் ஜெகநாதன் அவர்களுடைய குடும்பத்திற்கு நிதி உதவி வழங்கி ஆறுதல் கூறுகிறார் நமது அன்பு தலைவர் மணி Ramadoss அவர்கள். ஒரத்தூர் வீர தியாகி ஒரத்தூர் ஜெகநாதன் அவர்களுடைய குடும்பத்திற்கு நிதி உதவி வழங்கி ஆறுதல் கூறுகிறார் நமது அன்பு தலைவர்கள். முண்டியம்பா அவங்களை வழி இப்படி வந்துருங்க. முண்டியம்பாக்கம் வாமா. முண்டியம்பாக்கம் சிங்காரவேல் அவருடைய குடும்பத்திற்கு ஆறுதல் கூறி நிதி உதவி வழங்குகிறார் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் Anbumani Ramadoss அவர்கள். முண்டியம்பாக்கம் சிங்காரவேல் அவருடைய குடும்பத்திற்கு நிதி உதவி வழங்கி ஆறுதல் கூறுகிறார் நமது அன்பு தலைவர் Pattali Makkal Katchi தலைவர் Anbumani Ramadoss அவர்கள். இடப்பங்கீட்டு போராட்டத்தில் தியாகிகளுக்கு குடும்பத்துக்கு நிதியுதவி வழங்கி ஆறுதல் கூறுகிறார் நமது அன்பு தலைவர்.
உங்கள் பெயரும் மறையாது. எங்கள் தளபதி மாவீரன் ஜெயகுரு சீரிய தலைமையில் அணி திரள்வோம். இன்றும் என்றும் ஐயாவின் சொல்லை கேட்டு அவர் வழி நடந்திடுவோம்.
எங்கள் தளபதி மாவீரன் ஜேகுரு சீரிய தலைமையில் அணி திரள்வோம். இன்றும் என்றும் ஐயாவின் சொல்லை கேட்டு அவர் வழி நடந்திடுவோம். தடுத்தே வைத்த நியாயத்தை இன்றே அரியணை ஏற்ற சூளுரைப்போம். ஒடுக்கி வைத்த மக்களை உயர்த்த உங்களைப் போலவே உயிர் தருவோம். விடுதலைக்கெதிராக எவர் வரினும் அவர் தடைகளை தகர்த்து முன்னேறுவோம். வீர வணக்கம் செய்து வன்னியர் விடியலை தேடி போரிடுவோம். இடஒதுக்கீடு என்பது இங்கே இயற்கை கொடுத்த வரமல்ல. உங்கள் 21 உயிர்களை உரமாய் தந்துதானே வந்தது. இடஒதுக்கீடு என்பது இங்கே இயற்கை கொடுத்த வரமல்ல. உங்கள் 21 உயிர்களை உரமாய் தந்துதானே வந்தது. வன்னியர் மட்டும் வாழ்ந்திடகல்ல, அனைவருக்கும் பயன் தருவது. 108 ஜாதியை உயர்த்த உயிரினை தந்த போரிது. எல்லா பதவியும் எல்லா சாதிக்கும் நீங்கள் வரமாய் தந்தது. ஐயா ஏற்றிய விளக்கின் வெளிச்சத்தில் தானே சமதர்மம் இங்கே பிறந்தது. இதயமுள்ளவர் இருக்கின்ற வரைக்கும் உங்கள் தியாகம் அழியாது. இமயம் நிமிர்ந்து நிற்கின்ற வரைக்கும் உங்கள் பெயரும் மறையாது.